Varahi தாயே போற்றி போற்றி. அன்பு குழந்தையே, எப்போதும் அன்பு குழந்தையே என சொல்லக்கூடிய என் தாய் என் மீது அன்பை காட்டாமல் கோபத்தை காட்டுகிறாளா என்று தானே யோசிக்கிறாய்? பிறகென்ன, நான் எத்தனையோ முறை உன்னிடம் அன்பாய் பாசமாய் பக்குவமாய் பல விஷயங்களை சொல்லியும் கூட நீ இப்போது செய்வதையே செய்து கொண்டிருந்தால் மனதில் அத்தனை பாரங்களையும் வைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டும் பயப்பட்டு கொண்டுமே இருந்தால் எனக்கு கோபம் வரதானே செய்யும். கன்றை தேடி வரும் தாயைப் போல என் பிள்ளையாகிய உன்னை தேடி தேடி நான் ஓடி வருகிறேன். ஆனால் நீ என்னிடம் உன் மனபாரத்தை சொல்லாமல் யார் யாரிடமோ போய் சொல்லி வருத்தப்படுகிறாய். சில விஷயங்களை யாரிடமும் சொல்லாமல் உன் மனதிற்குள்ளேயே பாரமாக வைத்து கஷ்டப்படுகிறாய். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல். நீ பயப்படும்படி தவறாக எதுவும் நடக்காது. கண்டிப்பாக உன் வீட்டில் மங்களகரமான நல்ல நிகழ்வுகள் நடக்கும்படியும் மகிழ்ச்சி உண்டாகும்படியும் நான் பார்த்து கொள்கிறேன். தொலைதூரத்தில் இருந்து நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று வரப்போகிறது. உனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் உன் பிள்ளைகளும் உன் குடும்பமும் எல்லாரும் உன்னை புரிந்து கொண்டு நல்ல விதமாக நடக்கும்படி நான் செய்யப் போகிறேன். உன் வீட்டில் இனி எல்லாரும் உன் மீது அன்போடும் அக்கறையோடும் நடந்து கொள்வார்கள். நீ வேறு தனியாக எதையாவது யோசித்து கவலைப்படாதே. உன்னுடைய எல்லா கவலைகளையும் தீர்த்து வைக்கதானே இந்த வராகி தாய் நான் இருக்கிறேன். உன்னை ஒரு முறை நிராகரித்து சென்றவர்கள் மறுமுறை எத்தனை எப்பொழுது தேடி வந்தாலும் நிச்சயமாக உன்னை நிராகரிப்பவே செய்வார்கள் என்பதை புரிந்து கொள். இந்த வராகி தாய் உன் அன்பை நிராகரிக்காமல் உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையெல்லாம் நடத்தி தரப்போகிறேன். இதுவரை உனக்கு கிடைக்காத மன நிம்மதியையும் அமைதியையும் ஆனந்தத்தையும் கொடுத்து உன்னை நல்லபடியாய் வாழ வைக்க வந்துவிட்டேன். உன் வாழ்வில் இதுவரை நடந்த பல நிகழ்வுகள் ஏன் நடந்தது, எதற்கு நடந்தது என புரியாமல் வினோதமாக இருந்திருக்கலாம். நீ அதை பார்க்கும் பார்வையும் வித்தியாசமாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது எல்லாவற்றையும் சரி செய்து உனக்கான சந்தோஷத்தை தரும்படி நான் செய்யப்போகிறேன் என் செல்லமே. நான் எப்போதும் உன்னுடனேயே இருந்து உனக்கு வழிகாட்டும் போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ நித்தமும் இரவு தூங்காமல் எதையோ யோசித்து கொண்டே காலையில் அதிக மன அழுத்தத்தோடு கண் விழிப்பதும் எப்போதும் சோர்ந்து போயிருப்பதும் இனி வேண்டாம் என் தங்கமே. மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையை நீ வாழ்வதைக் காட்டிலும் அதை என் பொறுப்பில் விட்டுவிட்டு நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உண்டான வேலைகளை பார். இன்றிலிருந்தே உன் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கப் போகிறது. இந்த நாள் முடியும் போது உன் கஷ்டங்களும் சேர்ந்தே முடிந்து போய்விடும். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நாளாக, வெற்றி விடியலுக்கான நாளாக உனக்கு பிடித்தது போல இருக்கப் போகிறது. எப்போதுமே இல்லாததை நினைத்து ஏங்காதே.
இருப்பதை கொண்டு அனுசரித்து வாழ பழகு. உன்னைப் போல இந்த உலகத்தில் யாராவது ஒருத்தர் இருக்கதான் செய்வார்கள். அதனால் உனக்கு மட்டும்தான் கஷ்டமும் பிரச்சனையும் துன்பமும் என நினைக்காமல் எல்லாரும் எல்லாவற்றையும் சகித்து கொண்டுதான் வாழ்கிறார்கள் என்ற உண்மையை புரிந்து கொள். குழந்தைகள் நடை பழகும் வரை கை கொடுத்து அதை நடக்க கற்றுக் கொடுக்கலாம். நடக்கத் தொடங்கிய பிறகு அவர்களுக்கு நம்பிக்கை தானே கொடுக்க வேண்டும். நீயும் எப்போதும் நம்பிக்கையோடு உன்னால் தனியாகவே எல்லா விஷயங்களையும் செய்ய முடியும் என்ற துணிவோடு அனைத்தையும் எதிர்கொள்ள பழகு. உன்னால் எல்லா முடிவுகளையும் சரியாக எடுக்கவும் முடியும், செயல்படுத்தவும் முடியும். உனக்கான தைரியத்தை தருவதற்கு உன் வராகி தாய் நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்த வேண்டாம். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் நிஜமாக தான் நடக்கிறதா என நீயே ஆச்சரியப்பட்டு உன்னை கிள்ளி பார்த்து கொள்ளும் அளவுக்கு உனக்கான நல்லதை நான் நடத்தப் போகிறேன். உன் இதயத்தில் எப்போது நீ முதன் முதலில் எனக்கு இடம் கொடுத்தாயோ அப்போதிலிருந்தே உன் வாழ்வில் மாற்றங்களை கொண்டு வர ஆரம்பித்து விட்டேன். நீயே எதிர்பாராத பல அற்புதங்கள் இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் நிகழத்தான் போகிறது. நீ யாரையும் குறை கூறாத, யாரிடமும் குற்றம் கண்டுபிடிக்காத, வெளுத்ததெல்லாம் பால் என கண்மூடித்தனமாக அனைவரையும் நம்பியதெல்லாம் போதும். இனிமேலாவது நீ எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமாக உற்று நோக்க பழகு. நீ பட்ட கஷ்டத்தை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையை சரி செய்ய இந்த வராகி தாய் நான் வந்து விட்டேன். முடிந்தவரை விதியோடு போராடு. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பாக நீ ஜெயித்தே தீருவாய். நீ என் மீது வைத்திருக்கும் பக்தியைக் கண்டு மகிழ்ந்துதான் உன் வாழ்வில் நல்லதை நடத்தி கொடுக்க வந்துள்ளேன். கண்டிப்பாக இப்போது நான் செய்யப்போகும் எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் மகிழ்ச்சியை கொடுக்கும். எப்போதும் உன் மனதிற்குள் நீ என்ன யோசிக்கிறாயோ அதை வெற்றிகரமாக உனக்கு முடித்து தர வேண்டியது இந்த வராகி தாய் என்னுடைய பொறுப்பு. ஒன்றல்ல இரண்டல்ல, 1000 கஷ்டங்களை மனதிற்குள் வைத்து கொண்டு நீ உருகி மருகி வாழ்ந்ததை எல்லாவற்றையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வருகிறேன். நீ பொறுமையாக இரு. இத்தனை பாரங்களை சுமந்து கொண்டு உன்னால் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? ஒரு மனிதன் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போகும்போது சாதாரணமாக நடந்து போனால் சுலபமாக போய் சேர முடியும். அதுவே பாரத்தை தூக்கி கொண்டு நடந்து போனால் வேகமாக நினைத்த இடத்தை போய் சேர முடியாது தானே? அதே போலதான் உன் வாழ்விலும் மனதில் இத்தனை பாரங்களையும் கவலைகளையும் துக்கங்களையும் வைத்து கொண்டு இருந்தால் உன் வாழ்வில் நீ நினைத்தது போல வெற்றிக்கான இடத்தை சென்று சேர்வதற்கு தாமதமாகிவிடும். எல்லா கவலைகளையும் கஷ்டங்களையும் மன பாரத்தையும் கூட என்னிடம் விட்டுவிடு என் செல்லமே.
உன் வாழ்வில் இன்னும் பல தூரங்களை கடக்க வேண்டி இருக்கிறது என்பதை புரிந்து கொள். உன் பாரத்தை எல்லாம் இறக்கி வைத்துவிட்டு மிதமான இலகுவான மனதோடு வாழ்க்கையை நடத்தினால் உனக்கு வலிமையான வெற்றியை நான் தருவேன். கஷ்டங்களும் கவலைகளும் உனக்கு மட்டும்தான் என நினைத்து புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் மனிதர்கள் யாரும் இல்லை. வாழ்க்கை என்பது மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இன்று நீ அனுபவிக்கும் வலிகளும் வேதனைகளும் நாளை உனக்கு மிகப்பெரிய பலமாக துணை இருக்கும். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமானால் அடுத்து என்ன பண்ணலாம் என யோசி. அடுத்தவர்கள் என்ன பண்றாங்கன்னு யோசிக்காதே என் செல்லமே. கடைசி வரைக்கும் உனக்கு யாரும் உதவியாக இருப்பார்கள் என்று மட்டும் ஒருவரையும் நம்பிவிடாதே. இங்கு எல்லா மனிதர்களின் மனமும் மாறக்கூடியதாக, ஒரே நிலையில் இருக்காததாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள். எல்லா மனிதரும் எப்போது எப்படி வேண்டுமானாலும் மாறிவிடுவார்கள். அதனால் நீ யாரையும் நம்பாமல், யாரையும் எதிர்பார்க்காமல் உன்னை மட்டுமே முழுவாய் நம்பக்கூடிய பிள்ளையாக இரு. இங்கு மனிதர்கள் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுவது போல உன் வாழ்க்கையிலும் என்னால் நிச்சயமாக பல மாற்றங்களை கொண்டு வர முடியும். பசிக்கும் போது உனக்கு கிடைக்காத உணவு போல இப்போது கவலையாயிருக்கும் போது கிடைக்காத மகிழ்ச்சி வீணானது என்பது எனக்கு தெரியும். அதனால்தான் இப்போதே உன் கவலைகளை போக்கி சந்தோஷத்தை தருவதற்கு உனக்கு துணையாக நான் வந்துவிட்டேன். உன் மனதில் ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் கொடுத்து உன்னை நல்லபடியாய் வாழ வைக்கப் போகிறேன். யாருக்கும் தீங்கிழைக்காத நல்ல பிள்ளையாக நீ வாழ்வதைத்தான் நான் விரும்புவேன். எப்பொழுதும் எல்லாருக்கும் நல்லதையே செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. கடந்து போனதை நினைத்து கவலை கொள்ளாதே. நீ கவலைப்படாமல் இருப்பதற்காக தான் நான் உனக்கு துணையாய் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த வராகி தாய் உன் வேதனையையும் தனிமையையும் போக்கி அனைத்தையும் சிறப்பாய் நடத்தி முடிப்பேன். நல்ல மனதோடு நீ செய்த எல்லா நல்ல விஷயங்களுக்கும் நான் இப்போது பலனை கொடுக்கப் போகிறேன். உன் நல்ல மனதிற்கு நீ எதிர்பார்த்த நன்மைகள் அனைத்தும் நடக்கும். உன் விருப்பப்படியே உன் வாழ்க்கையில் நான் சந்தோஷத்தை தருவேன்.